மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்திற்கான பலன்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு இரண்டில் சனி, மூன்றில் ராகு, ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய், ஒன்பதில் சூரியன், புதன், கேது, பத்தாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october மாதம் ஆறாம் தேதி புதன் ராசிக்கு ஒன்பதிலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பதினான்காம் தேதி சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செல்கிறார். பதினெட்டாம் தேதி சூரியன் ஒன்பதிலிருந்து பத்திற்கு மாறி நீச்ச நிலையில் சஞ்சரிப்பார். இருபத்து மூன்றாம் தேதி செவ்வாய் ஆறிலிருந்து ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருப்பார். இவைகள்தான் இந்த october மாதத்திற்கான கிரகப்பெயர்ச்சிகளாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். october மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுக்கிரன் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருப்பது எல்லாவிதத்திலும் உங்களுக்கு சிறப்பு தரும். ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் மட்டும்தான் முதல் தர யோகாதிபதி. சுக்கிர பகவான் தான் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு மூலத்திரிகோணத்திற்கும் அதிபதி. சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்குடையவர். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் october பதினான்காம் தேதி வரையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பத்தில் திடீர் சுபவிசேஷங்கள் நடப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் வயதானவர்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் கோவிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன்கள், வேண்டுதல்கள் போன்றவற்றை செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பத்தாம் இடம் பலம் பெறும்போது உங்களுடைய முழு திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செல்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கும். ஏனெனில் சுக்கிர பகவானை நேரடியாக குருபகவான் பார்ப்பார். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை குருபகவான் பார்ப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் நடந்தேறும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் விலகும். குழந்தைகள் வழியில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தொல்லைகள், தொந்தரவுகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனை குருபகவான் பார்ப்பதால் பூர்வீக சொத்துகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடந்தேறும். அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு லாட்டரி, ரேஸ், பிட்காயின் போன்றவற்றில் பெருங்கொண்ட பணத்தொகை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாமிடத்தின் அதிபதியான சுக்கிரனை குரு பார்க்கிறார். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருள்கள், அழகு பொருள்கள், அத்தியாவசியமான பொருள்கள், சொகுசான பொருள்கள் என அனைத்தையும் வாங்கி மகிழ முடியும். எனவே ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவானும் ஐந்தாமிடத்திற்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குருபகவானும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் உங்களுக்கு நடந்தேறும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஏனெனில் ஐந்தாமிடம் புத்திஸ்தானம். ஐந்தாமிடத்தின் அதிபதி சுக்கிர பகவானை குருபகவான் நேரடியாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய மனதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, மனநிம்மதி இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த october மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். october மாதம் இருபத்து மூன்றாம் தேதி வரையில் செவ்வாய் சிறப்பாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய்க்கு ஆறாம் இடம் பலமான இடமென்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி பிறக்கும். எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாத துவக்கத்தில் புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பு. ஏனெனில் ஒன்பதாம் இடத்தில் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் பகவானுக்கு பத்தாம் இடமும் பலமான இடம். ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கும். ஏனெனில் புதன் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதி. அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் தொழில்ஸ்தானத்தில் பயணிக்கிறார். எனவே october ஆறாம் தேதிக்கு பிறகு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. ஒரு சிலருக்கு சொந்தமாக தொழில் துவங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் புதன் அமர்ந்து கொண்டிருக்கும்போது கம்ப்யூட்டர் தொழில் செய்யக்கூடியவர்கள், கமிஷன் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், தகவல் தொடர்பு மீடியா போன்றவற்றிலிருப்பவர்கள், வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல முன்னேற்ற சூழ்நிலை தென்படும். இந்த october மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பத்தாம் இடத்தில் புதனும் பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோக காலகட்டமாகும். எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சரிப்பது மிகச்சிறப்பான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவிற்கு மூன்றாம் இடம் பலமான இடம். ராகு மூன்றிலிருக்கின்ற வரையில் மனதில் தைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி ஏற்படும். இதற்கு முன்னால் இல்லாத மிகப்பெரிய அளவிலான தைரியத்தை நீங்கள் இந்த தருணத்தில் பார்க்க முடியும். அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பிறக்கும், மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் ஜெயம் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் நீச்ச நிலையில் அமரவிருக்கிறார். இதுவும் சிறப்புதான். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு இணங்க எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். எனவே திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு வெகு தூரத்தில் வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. எனவே சூரிய பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்திலிருப்பார். எனவே இந்த october மாதத்தில் வெகுகாலங்களாக திருமண வயதிலுள்ள மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் திருமண முயற்சிகளில் தடைதாமதங்களை தோஷங்களை சந்தித்துக் கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் அவைகள் எல்லாம் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதாக நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மகரம் ராசிக்கார தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. ஏனெனில் புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இந்த மாதத்தில் நிறைவேறும். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் தடைதாமதங்களில்லாமல் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் குருபகவான் ஐந்தாம் இடத்திலிருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாகும். குருபகவான் அவருக்கே உரித்தான சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு ஐந்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்த்து கொண்டிருக்கிறார். குரு ஜென்மராசியை பார்ப்பது மிகச்சிறப்பான அமைப்பாகும். எனவே இந்த மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் மலை போலிருந்தாலும் அவை உருகிய பனி போல் விலகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசிநாதன் பாதசனியாக ராசிக்கு இரண்டில் பயணித்துக் கொண்டிருப்பது வக்ரநிலையிலிருப்பது உங்களுக்கு நிறைய பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். சனி பகவான் நேர்கதியில் பாதசனியாக இருக்கும்போது உங்களுக்கு பாதங்களுடையும் இடுப்பு உடையும். ஏனெனில் சனி வயிற்றுப் பகுதியிலிருந்து அதற்கு கீழ்ப்பகுதிக்கு இறங்குகிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவர் வக்ரநிலையில் சுபபலத்துடனிருப்பதால் இவ்வாறான சிரமங்கள் உங்களுக்கு இருக்காது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் சென்று உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அந்த காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சனி பகவானுக்கு கோச்சாரத்தில் மூன்றாம் இடம் என்பது பலமான இடமாகும். எனவே அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த october மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் புதன் இவர்களுடைய சஞ்சார அமைப்பு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில் மூலம் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாத சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது october இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.